Hello friends, welcome to CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்டர்நெட்டில் ரொம்ப நாளாகவே இந்த ரேஷன் கார்டு கூட ஆதார் வந்து அப்டேட் பண்ணணுமா, அந்த கண்விழியும் கருவிழியும் வந்து அப்டேட் பண்ணணுமா, ரேகை வந்து அப்டேட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் வந்து போயிட்டு தான் வந்து இருக்குது. நிறைய வீடியோஸு நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஓகேவா? அதை பற்றின கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்றது அஃபிஷியலாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆதாரம் ரேஷனும் வந்து லிங்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு கருத்து வந்து போயின்னு இருந்தது இல்லையா? உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். உணவுத்துறை அமைச்சரே வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ரேஷன் கார்டில் போயிட்டு ஆதாரை வந்து அப்டேட் பண்ணணும், அதாவது உங்களோட கைரேகை அல்லது கண்விழி இது மூலமாக தான் பொருட்கள் வந்து கொடுக்க போகிறோம், அதற்கான ஸ்டெப்ஸும் வந்து நாங்கள் எடுத்துன்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி கைரேகை வச்சு தான் வந்து போயினும் வந்து இருந்தது. ஓகேங்களா? அது மூலமாக ஒரு சில பேர் கைரேகைலாம் விழாததுனால அதை அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போது இன்டர்நெட்டில் என்ன பரவின்னு இருந்தது அப்படின்னா, அதாவது ரேஷன் கார்டு கூட ஆதாரை வந்து அப்டேட் பண்ணாதான் வந்து பொருட்கள் வந்து கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு இது பரவின்னு இருந்தது. அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் செப்டம்பர் 3 இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது வதந்தி என்னன்னு பரவினுச்சுன்னா, ஆதாரில் வந்து கைரேகை வந்து புதுப்பிக்கலைன்னா ரேஷனில் பொருட்களை வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து இருந்தது. ஆனால் Tamilnadu government சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து முற்றிலும் ஒரு பொய்யான விஷயந்தான். கைவிரல் ரேகலோ இல்லை வந்து கண் கருவிழி அதை வந்து சரி பார்க்குறப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து அது வந்து மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்களுக்குன்னு தனியாக ஒரு நோட் போட்டு அந்த நோட்டில் கையெழுத்து வாங்கி வந்து அத்தியாவசிய பொருட்களை வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து உங்களது சப்போஸ் ஒர்க் ஆகலை, கைரேகை வந்து மேட்ச் ஆகலை, ஒர்க் ஆகலைன்னாலுமே வந்து நீங்கள் அந்த மெம்பராக, அந்த குடும்பத்தை சேர்ந்த மெம்பராக இருந்தால் கண்டிப்பாக வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது அப்படின்ட்டு உணவுப் பொருள் வழங்கல் துறையிலேருந்தே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இந்த வதந்தி வந்து பரவிட்டு இருக்குது, நிறைய பேர் வந்து நம்பிட்டு இருக்காங்க. நம்ம யூடியூப்லேயே தான் அப்படியே தான் போயின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் நிறைய வதந்தி இன்டர்நெட்லலாம் பார்த்து மக்கள் வந்து பயப்படுறாங்க, இல்லையோ வந்து ஒரு வேளை அப்டேட் பண்ணணுமோ, எந்த ஆகுதோ இல்லையோ அப்படின்லாம். அதுக்காக வந்து நிறைய பேர் வந்து அப்படி தான் நம்பின்னு இருக்காங்க. அதனால தான் நான் முக்கியமாக இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. முக்கியமாக ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் இப்படி தான் வந்து நம்பின்னு இருக்காங்க. அது வந்து உண்மை கிடையாது. யாரும் பயப்பட தேவையில்ல. டேரெக்டாக கண்விழி கருவிழி மேட்ச் ஆகுதா பாருங்கள், இல்லைன்னா ஒரு நோட் போடுறாங்கன்ட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லிட்டாங்க. அதில் சைன் போட்டு பொருட்கள் நீங்கள் வாங்கின்னு வந்துனே இருக்கலாம். ஓகேவா? எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணாமல் இருந்தால் அப்டேட் கூட பண்ணி வச்சுக்கோங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வந்து இதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.